திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஆயிரத்தி எழுபத்தி இரண்டு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் சென்னை மேற்கு மாவட்ட திமுக நூத்தி பன்னிரெண்டாவது வட்டத்தின் மாமன்ற உறுப்பினர் திருமதி எலிசபெத் அகஸ்டின் அவர்களின் சார்பில் நடைபெற்றது. சென்னை மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் நூத்தி பன்னிரெண்டாவது வட்ட கழக மாமன்ற உறுப்பினர் திருமதி எலிசபெத் அகஸ்டின் அவர்களின் தலைமையில் கோடம்பாக்கம் டிரஸ்ட்புரம் ஆறாவது தெரு சந்திப்பில் மார்ச் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் ஆயிரத்தி எழுபத்தி இரண்டு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் ஆயிரத்தி எழுபத்தி இரண்டு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு சென்னை மேற்கு மாவட்ட கழக பொருளாளர் திரு ஜே எஸ் அகஸ்டின் பாபு அவர்கள் முன்னிலை வகித்தார். அவரோடு திரு புவி பாலாஜி, திரு என் டி இதாயத் பாஷா, திரு ஜி வி சரவணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். திரு மு மோகன், வரதை தா பரி, பா கோபாலகிருஷ்ணன், டி ஐசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் வரவேற்புரையாற்றினர். இந்த பொதுக்கூட்டத்தின் சிறப்பு பேச்சாளர்களாக தலைமை கழக பேச்சாளர் ஈரோடு இறைவன் மற்றும் தலைமை கழக இளம் பேச்சாளர் எஸ் மாறன் பங்கு கொண்டு சிறப்புரையாற்றினார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழகத்தின் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரத்தி எழுபத்தி இரண்டு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தயாநிதி மாறன் அவர்களும், சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பெருநகர சென்னை மாநகராட்சி பணிகள் நிலைக்குழுவினுடைய தலைவருமான சிற்றரசு அவர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். அப்பொழுது மேடையில் பேசிய அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களுக்கான அரசு என்றும், குறிப்பாக பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கின்ற வகையில் தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், அது மட்டுமின்றி பெண்களுக்கான இலவச பேருந்து பயணம், மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, கல்லூரியில் படிக்கும் பெண்களுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரம் ரூபாய், நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்களை இந்தியாவிற்கே தமிழ்நாடு முன்மாதிரியாக விளங்குவதாகவும், தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பை கொண்டு வர பல வழிகளில் எப்படியாவது கொண்டு வந்து விடலாம் என முயற்சி பாஜக அரசின் எண்ணம் தமிழ்நாட்டில் ஒருபோதும் நிறைவேறாது என்றும், அவர்களின் கனவு பலிக்காது என்றும் தெரிவித்தனர்.
தான். அது மட்டும் படிச்சதுனால தானங்க பெரியார் சொன்னாரு, ஆணும் பெண்ணும் சமம், சொத்து உரிமையில பெண்களுக்கும் அப்பா அம்மா சொத்துல பங்கு சம பங்கு சொன்னது யாரு? நாம நம்ம கொண்டு கலைஞர் கொண்டு வந்த சட்டம் இருபது பதினஞ்சு ஆண்டுக்கு முன்பு, ரெண்டு வருஷம் முன்னாடி ஒன்றிய அரசே கொண்டு வருது, ஆணும் பெண்ணும் சமம். ஐயோ, நாங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க பண்ணிட்டேயா. இன்னைக்கு அதிகமாக பெண்கள் வேலைக்கு செய்கின்ற மாநிலம் இது என்றால் அது தமிழ்நாடு. காரணம் தான் நாமெல்லாம் படி படி படிச்சோம்.
சென்னை மேற்கு மாவட்டம் நூத்தி பன்னிரெண்டாவது வட்ட கழகத்தின் சார்பில் மாமன்ற உறுப்பினர் திருமதி எலிசபெத் அகஸ்டின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திரு எம் கே வினோத், திரு வே கௌதமன் உள்ளிட்ட நிர்வாகிகளும், சென்னை மேற்கு மாவட்டத்திற்குட்பட்ட பகுதி கழக, வட்டக்கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், மாவட்ட, பகுதி, வட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், சென்னை மேற்கு மாவட்டம் நூத்தி பன்னிரெண்டாவது வட்டத்திற்குட்பட்ட கழக முன்னோடிகள், செயல் வீரர்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். சென்னை மேற்கு மாவட்டம் நூத்தி பன்னிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி எலிசபெத் அகஸ்டின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் ஆயிரத்தி எழுபத்தி இரண்டு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கக்கூடிய நிகழ்விற்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் நூத்தி பன்னிரெண்டாவது வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சார்ந்த கே பிரபாகரன், ஜே கிரண் மெல்வின், கு பெலிக்ஸ், மு லட்சுமணன் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டதோடு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைவதற்கு இந்த மாபெரும் நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர்.